மக்களே, என்னதான் நமக்கு பேசிக்கலா எடுத்துக்கொண்டாலும் சமூக வலைதளங்கள்ல ஒரு சில விஷயங்களை மக்கள் பேசும்போதும் அதை சில மனிதர்கள் பேசும்போது வந்து வெறுப்பாகவும் கோபமாக இருக்கு. ஏன்னா தமிழ் சினிமா எப்போது நம் தரம் தாழ்ந்து அதை உயரப்போகிறது தான் தெரியல. ஏன் பெரிய நடிகர்களா மாசா தான் நடிக்கணுமா? பெரிய நடிகர்கள் எல்லாம் மாசாக நடிச்சு தான் படம் ஓடணுமா? மக்களுக்கு எப்படி நல்ல மெசேஜ்களை நீங்க சொல்ல முடியும்? நல்ல மெசேஜ்களை சொல்லி புரிய வைக்க முடியும். அப்படி பெரிய மனிதர்கள் பெரிய நடிகர்களும் மாசாக நடிச்சு அப்படி எத்தனை படங்க நல்ல ஒரு மெசேஜை கொடுத்துருக்கு. அப்படி மாசாக எடுக்கக்கூடிய படங்கள் எந்த படத்துல தான் கதை இருக்கு? அப்படி நம்ம நினைக்கும் போது வந்து வெறுப்பாகவும் கோபமாக இருக்கு. அதை பற்றி நமக்கு தெளிவாக இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இப்போது சில படங்கள்ல வந்து முக்கியமாக சில விஷயங்களை சில நடிகர்கள் எடுத்துக்கொண்டு ஒரு மாஸ் வேண்டாம், மக்களுக்கு நல்ல ஒரு மெசேஜை கொடுக்கணும். மக்கள் இன்னைக்கு வந்து கேள்விக்குறியான பல விஷயங்கள்ல நமக்கு பாதிக்கப்பட்டு வந்து கொண்டு அவங்களுக்கு நல்ல ஒரு திருப்பங்களை கொடுக்கிறது. ஒரு சில நடிகர்கள் அந்த மாதிரி முடிவெடுக்கும் போது அதை வந்து மாஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லை, இவரை வச்சு மாசா படம் எடுக்காம என்ன படம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தரைக்குறைவாக ஆளுக்கு ஆளுக்காக நமக்கு பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனா அப்படி பேசுவதை விட ஒரு படத்தின் கருவு, கதைகளம் இதையெல்லாம் நம்ம பார்க்காம ஒரு மனுஷன் மாசாக நடந்தா இல்லது ஸ்டைலிஷா நடந்தா அப்படித்தான் ஒரு திரைப்படம் ஓடணும். மக்களுக்கு கருத்து சொல்ல எந்த நடிகர்கள் முன்னு வருவாங்க? ஏன் அப்படி மாசாக எடுக்கிற படங்கள்ல எந்த படங்க கதை இருக்கு? அந்த அப்படிப்பட்ட படங்கள்ல கதையை நீங்க எடுத்து சொல்லுங்க பார்ப்போம். கிடையவே கிடையாது. மாசாக எடுத்தா அது மாசாக இருக்கும். அப்படி இருந்தாதான் ரசிகர்கள் அதை கொண்டாடுவாங்களா? மக்களும் அதை கொண்டாடுவாங்களா? ஏன் மாசு மட்டுமே இந்த உலகத்துல போதுமா? நல்ல கதை திருப்பங்கள், நல்ல ஒரு அருமையான கதைகளமும் இந்த திருப்பங்கள் நம்ம இந்த நாட்டுல வேண்டாமா? இப்படி நமக்கு மக்களுக்கு பல விஷயங்களை சொல்லு புரிய வைக்கிறதுக்கு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல சாதாரண மனிதனால் மட்டுமே முடியாதுங்க. திரைப்படம் ஒன்று இருந்தால் அதில் தான் மக்களை எங்க எல்லாமோ ஒரு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு என்று நமக்கு விரிவாக அதை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிதான ஒரு இதுதான் சினிமாவாக இன்னைக்கு இருக்கிறது. மக்கள் மத்தியில பெருசாக அதை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு விபரீதங்கள் அங்கே இருக்கிறது, ஒரு விவாதங்களும் அங்கே இருக்கிறது. இதை நமக்கு சேர்க்கணுமான சில பல நடிகர்கள் அதை நினைத்தால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. பல நடிகர்கள் அதை குற்றம் காட்டுவது, இந்த நடிகரை வைத்து மாசை எதிர்பார்த்தோம், அதை எதிர்பார்த்தோம். ஏன் உங்க வீட்டுல நமக்கு நல்லா இருக்கணும்னா மாசு மட்டும் நமக்கு பார்த்தா போதுமா? நல்ல ஒரு மெசேஜ் வேணுங்க, நமக்கு நடந்துக்கிறதுக்கு நல்ல ஒரு கதை வேணுங்க. அப்படி இப்போ நம்ம பார்க்கும்போது ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி கத்தி போன்ற படங்களை நம்ம தளபதி விஜய் நடிச்சிருந்தாரு. அந்த கத்தி படம் வந்து ஒரு விவசாயிங்களுக்கு நல்ல ஒரு கருத்தை சொல்லுச்சு, இந்த சமூகங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை புரட்டுச்சு, இந்த சமூக வலைதளங்களுக்கு நல்ல ஒரு முயற்சியை தூண்டுச்சு, மக்களுக்கு நல்ல ஒரு பாடங்களை கொடுத்து அதிகாரம் அதிகாரங்களுக்கு நல்ல ஒரு விளக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்திய படம் தான் கத்தி. அந்த மாதிரி ஒரு படம் தளபதி எப்ப நடிப்பாரு? இப்போது நீங்க கேட்கறது எல்லாமே மாசு மாசு மாசு. ஒரு பெரிய நடிகரை வைத்து நீங்க மாசு படம் மாசு படம்னு சொல்லி நீங்க நினைக்கும் போது மக்கள் தான் இது முக்கிய காரணமாக இருக்கிறன்னு எனக்கு சொல்ல தெரியும். நடிகர்கள் வந்து அதை மாசாக இல்லை, மக்களுக்கு நல்ல ஒரு மெசேஜை கொடுக்கணும், நல்ல ஒரு கருத்தை கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து போர் அடிக்குதுப்பா, இதெல்லாம் என்ன படம், கதைக்களத்தை எங்களால பொறுமை இருந்து பார்க்க முடியல, எங்களுக்கு மாசு வேணும், ஸ்டைலா போகணும், நேரம் போகணும், ஜாலியா இருக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்தா இந்த உலகம் என்னைக்கு திருந்த போகுது, நம் நாடு என்னைக்கு வளரப்போகிறது? அதையெல்லாம் நீங்க பார்க்காம இன்னைக்கு மாசு படம் வேணும், மாசு படம் வேணும், அடிதடி படம் வேணும், ஆர்ப்பாட்டமான படம் வேணும். நமக்கு கதைக்களத்துல என்னைக்கு போய் உட்கார போகிறோம்? அந்த கதைக்களமான படங்கள் இங்கே தகர்த்தப்படுவதுதான் இன்னைக்கு வேடிக்கையான ஒன்றாக இருக்கிறது. அப்படித்தான் சில படங்களை தகர்த்தப்படுகிறது. அப்படி சில நடிகர்கள் அந்த கதைகளம் தான் வேண்டும் என்று முடிவெடுத்து நடித்தாலும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வது முடிவை எடுக்காமல் போவதுதான் மிக முக்கியமான ஒரு கருத்தை இங்கே முன்வைக்கிறது. சமூக வலைதளங்களை நம்ம பார்த்திருக்கிறோம், இப்படியெல்லாம் பேசுறோம். ஒரு படத்தை ஒரு நடிகர் இப்படியா எடுக்கணும், இவரை வச்சு படம் எப்படியெல்லாம் எடுக்கணும், கண்ணாடி வைக்கணும், கூலிங் கிளாஸ் வைக்கணும், அப்படி வைக்கணும், இப்படி நடக்கணும், நடந்தாதான். ஏன் சமீபத்தில் வந்து மாசா நடிச்ச படங்க எல்லாம் ஓடிச்சா? ஏன் ரஜினிகாந்த் நடிச்ச வேட்டையன் படம் வந்து சூப்பர் ஹிட் படம் ஆயிட்டதா? என்ன அதுல மாசு பண்ண இல்லையா? குறி வச்சா இரவெழுமணி வசனங்கள் எல்லாம் மாசா இல்லையா? இப்படிப்பட்ட படங்கள் எல்லாம் ஓடாம போகலையா? இப்பேற்பட்ட சில விஷயங்களை மக்கள் அதை எதிர்பார்க்கணும், நினைச்சு பார்க்கணும். நினைச்சு பார்க்கிற சில விதங்கள் இங்கே இருக்கிற தமிழ் சினிமா வந்து ஒரு முன்னோக்கு பாதை என்று சொல்லப்போனா மக்களுக்கு பல கருத்துக்களை சொல்ல வேண்டிய கட்டாயங்கள் வர வேண்டும், வர வைக்கணும். மக்கள் அதை மனசு மாறணும், மக்கள் அதை புரிஞ்சு நடந்துக்கணும். மக்கள் சில படங்கள் வந்து அப்படி இப்படின்னு இருக்கும்போது வந்து அந்த படம் என்ன சொல்ல வருகிறது, அந்த படத்தின் கதை என்ன, திரைக்கதை என்ன, இப்படி சில விஷயங்களை நீங்க முன்னோக்கி எடுத்து வச்சு சில விஷயங்களை நீங்க பார்த்தா இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு மெசேஜை கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தான ஒரு படங்களாக சில படங்கள் நமக்கு பேசப்படும் என்பதை நீங்கள் தயங்காமல் எதிர்கொண்டு போகும். நேர்கொண்ட பார்வை படமெல்லாம் உண்மையிலே பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு படம். அந்த படத்தை கூட சுமாரான ஒரு வெற்றியை தான் நீங்க கொடுக்க முடிஞ்சது. ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களால கொடுக்க முடிஞ்சதா? கொடுக்க. இதுதான் நாட்டு சமூகங்களும் சமுதாயங்களும் சில விஷயங்கள்ல வந்து புரிதல் இல்லாமல் கெட்டு போவதற்கு காரணமே இதுதான். மக்கள் நல்லபடியாக சில விஷயங்களை எடுத்துக்கொண்டு முன்னோக்கு பாதைக்கு மக்கதான் இந்த சினிமாவோ சினிமா நடிகர்களோ மாறல, அவங்க மாறுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. இங்க மக்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு அதை கொடுமையாக பார்க்கிறது தான் உண்மை என்பதை நான் திட்டவட்டமாக சொல்கிறேன். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமோ என்னோ எனக்கு தெரியல. ஆனா நிச்சயமாக இங்கே சில பல கேள்விகளும் சில பல எடுத்துக்காட்டுகளை நீங்கள் பேசும்போது வந்து அதை கேட்கும்போது வெறுப்பாகவும் கடுமையான கோபமாகவும் இருக்கிறதை நான் தயங்காமல் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களை இன்ட்ரெஸ்ட் எனக்கு தெரியும். ஆனால் மிக முக்கியமான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.